அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை தானே செய்து முடிப்பாங்க. அதே மாதிரி தைரியமும் கடின உழைப்பும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். வேலையில் விருப்பமுடையவங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடினமாக உழைக்கக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய அன்பு, கருணை, இரக்கம் இது எல்லாமே நிறைய இருக்கும். யார் இவ்வளவுத்துக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வரும் வேணும் அல்லது சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்குன்னா, இந்த தனுசு ராசி பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வேலையில் கொஞ்சம் மும்முரம் காட்டுவீங்க. அதே மாதிரி வேலை தொடர்பான பயணம் எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு இனிமையானதாக அமையும். செல்வாக்கு மிக்க நண்பர்களை இந்த டைமு சந்திப்பீங்க. அவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை செ செய்வீங்க. அந்த திட்டங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்துலேயும் சில சின்ன குழப்பமான மனநிலை ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமு ஏற்படும். வேலைகளை முடிப்பதில் திட்டமிட்ட மாதிரி செயல்படுத்துறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கொஞ்சம் மன குழப்பம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையில இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகுது. அரசியல் தொடர்பான நபர்களுக்கு இது ஒரு சாதகமான பெற்றுத்தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய பதவி, பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கும். இந்த வாரத்தில் நடுப்பகுதியில் கொஞ்சம் குழப்பங்களும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி நீதிமன்ற வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வாரத்தை பொறுத்தவரையிலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிள்ளை பிரச்சனைகளும் தொல்லைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிறிய வியாபாரிகள் சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பலன் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரம், எதிரிகள் ஏமாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகள்கிட்ட சி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த டைமும் கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த ஏமாற்றத்தை கூட நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளை இந்த டைமு அதிகமாக செய்வீங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனப்படுத்துங்க. கட்டுமான தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும். புதன் ஒன்பது பத்து ஆகிய இடத்துல இருக்கிறார். நண்பர்களிடம் கொஞ்சம் பகை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். மேல் அதிகாரிக்கிட்ட கோபமாக பேசுவீங்க, அல்லது மேல் அதிகாரிகள் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. அதனால் உங்களுடைய வேலை கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி சம்பந்தமான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது தனுசு ராசி அன்பர்களே. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். நம்பியவர்கள் இந்த டைம் ஏமாற்றுவாங்க. வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கடின கடினமாக முயற்சி செய்தால் தான் வெற்றி பெற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கையிருப்பு கொஞ்சம் குறையும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி மூணாம் இடத்துல இருக்கிறார். செய்கிற தொழிலே சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு இருந் இருக்கு என்றாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடவே இருக்கத்தான் செய்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் வீடு மனை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ராகு நாலாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கல கலந்து கொள்வீங்க. அந்த கலந்து கொள்றதன் மூலிமா நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்ளக்குள்ள கொஞ்சம் கவனத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிக நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கேது பத்தாம் வீட்டில் இருக்கிறார். கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. பங்கு சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் அதிகமாகவே கிடைக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் நெருக்கடியை உண்டாக்குவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். வியாழக்கிழமையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமமும் கூட. அதனால் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதேமாதிரி புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செயல செயல்படுத்துறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சுக்கிரனால் உங்களுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் மறதி ஏற்படுவதற்கான சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழிலெலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமு பார்த்திங்கன்னா சொத்து வாங்கலாம், அதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலைக்காக விண்ணப்பித்துட்டு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்குது. நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது புதிதாக எதுலையாவது கையெழுத்து போடுற மாதிரியோ இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் மற்ற நாட்களில் நீங்கள் செய்யறது ரொம்பவும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த வாரம் முழுவதுமே சூரியன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க.
இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால தொழில்லையும் மற்ற குடும்பத்துலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமில் நீங்கள் அவசரப்பட வேண்டாம். பொறுமையும் நிதானமும் இருந்தது அப்படின்னு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் அது இருந்தது அப்படின்னா தான் இந்த வாரத்தில் நல்ல ஒரு பலனை உங்களால் எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு இதை ஒன்றும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான ப நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனையும் உங்களால் பெற முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.